ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஹெல்த்தி ரெசிபி தான் பார்க்க போகிறோம், கோவக்காய் ஃப்ரை. நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா கோவக்காயை ஒதுக்கி வச்சுருவாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. குழந்தைகள்லாம் கூடவே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்கிறது அப்படின்னுட்டு நம்ம பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, அரை டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள், காரத்துக்கு 2 வரமிளகா சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்திங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நடக்கடலை சேர்த்துருக்கேன். கடலமுத்து சொல்லுவோம்ல, அது சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். இது ரொம்ப கருகிற மாதிரி வறுக்கக்கூடாது. இதுக்கு ஒரு 2 நிமிஷம் வந்து நீங்கள் சிம்மில் வச்சு வறுத்துக்கணும். இப்போ இது எப்படின்னா அந்த எள்ளு வெடிக்குள்ளே அந்த ஸ்டேஜில் தான் நம்ம இதை இறக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா இந்த மாதிரி வறுத்துக்குங்க. நல்லா பொன்னிறமாக வர, ஆக்சுவலாக நம்ம ரொம்ப நேரம் வறுத்துட்டோம் அப்படின்னா கசப்படிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் மீடியமாக சிம்மில் வச்சு வறுத்துக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுக்குங்க. அதே பேனில் 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து குக்கிங் ஆயில் சேர்க்குறேன். இப்போ இதில் நான் கழுவி கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு நீளமாக வேணும்னாலும் கட் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக ஃப்ரை ஆயிரும். கழுவிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம் கோவக்காயை. இப்போ இதுக்கு வந்து நம்ம தண்ணி அதெல்லாம் எதுவுமே தெளிக்க போகிறதில்ல. இந்த எண்ணெயிலேயே ஃப்ரை ஆகுது. 3 டீஸ்பூன் எண்ணெயே போதும். இப்போ இது சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்னா லைட்டாக வந்து நீங்கள் உப்பு சேர்த்துக்குங்க. லைட்டுன்ட்டு இல்லை, நீங்கள் நார்மலாகவே இதுக்கு எவ்வளோ உப்பு சேர்க்குறோமோ அந்தளவுக்கு கூட இதில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். பெருசாக நம்ம இதுக்கப்புறம் ஒன்றும் நம்ம உப்பு சேர்க்க தேவையில்லை. இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை பரட்டிக்கலாம். இதை சிம்மில் வச்சு செஞ்சிங்கன்னா சீக்கிரமாக வந்து ஃப்ரை ஆயிரும். மூடியும் வச்சுக்கலாம். மூடி வச்சு வேகிறப்ப நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே தெளிக்கிறதில்ல. நம்ம அந்த ஆவி மாதிரி மூடி வச்சு வேகிறோம்ல, அது மட்டும்தான். இப்போ இதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மறுபடியும் பரட்டிட்டு இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும் சாப்பிட. இந்த மெத்தடில் செஞ்சீங்க அப்படின்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம், பச்சை மிளகாய் அதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. இந்த மெத்தட் செம்ம சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை தட்டு வச்சு ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம அப்போ வறுத்தோல்ல அதை நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன் மிக்சியில். இப்போ அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள் எப்படி ஃப்ரை ஆயிருக்குன்னு. நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே தெளிக்கல. இப்போ நம்ம அந்த மசாலாவோட அந்த பச்சை வாசனை ஏற்கனவே நம்ம மறுத்து தான் சேர்த்துருக்கோம். இருந்தாலும் கொஞ்சமாக லைட்டாக இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்குங்க. ஒரு 1 மினிட் நல்லா இந்த மாதிரி பெரட்டினீங்க அப்படின்னா நம்மளுக்கு சூப்பரான கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவும் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டீங்க அப்படின்னா ரசத்தோடலாம் சாப்பிட்டா, இல்லை வெறுமனாவே வெறும் சாதத்தோடலாம் நீங்கள் பரட்டி சாப்பிட்லாம். செம்ம சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் ஷேரும் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Tata, bye bye.